Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி vlog கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது ஊர்லேருந்து எங்கள் சித்தி பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட தான் இன்றைக்கி ஃபுல் டே வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணும்போது ஜெயசுதா தான் வந்து ஆதவுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்தோடனே டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு செட் பண்ணி ஆதவுக்கு வந்து அவங்க வந்துட்டாலே வந்து ரொம்ப ஜாலியாயிரும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கே மனசில்ல, உட்காந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாஸ்ட் 1 வீக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடோட கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஃபுல்லாக குளிர், அதுக்கப்புறம் வந்து மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அத்தையும் மாமாவும் வந்து காசிக்கு போயிருந்தாங்க. அப்புறம் என் கூட துணைக்கு இருக்கிறதுக்காக நந்தினி, ஜெயசுதா ரெண்டு பேருமே வந்து 2 டேஸ் என் கூட தான் வந்து இருந்தாங்க. ஸோ ஆதோ வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிச்சாச்சு. வியானா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பீக்கங்காய் பஜ்ஜி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் தான் வந்து ஃபைனாக சாப் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடலப்பருப்பு இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக வந்து கறி லீஃப் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ண ஒரு 4-5 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹாமில்டன் ஃபுட் ப்ராசஸர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதை வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து நிறைய பல்காக அரைக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய வெங்காயம், தக்காளி இல்லை காயெல்லாம் ஏதாவது வெட்டணும் அப்படின்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜூஸியாக வந்து நல்லா டொமேட்டோ வந்து ஒரு 6 டொமேட்டோ வந்து இந்த மாதிரி எடுத்து சாப் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். பீக்கங்காயும் வந்து இதில் ஆட் பண்ணணும். ஸோ தாளிக்கும் போது வந்து நம்ம அப்பயே வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுறதுனா ஒரு 4-5 பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பீக்கங்காயெல்லாம் நல்லா வதங்கினதும் காரத்துக்கு வந்து வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வரமிளகாய் தூள் தான் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ பீக்கங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர் இது எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சில்லி பவுடர் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஃபுல் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இது வந்து வதங்கி தண்ணி வந்து விடும். ஸோ நல்லா சாஃப்டாக மேஷ் ஆகி குக் ஆகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நம்ம எதுவும் தண்ணி சேர்க்க தேவையில்ல. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி கொலையாக வந்து வெந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பருப்பு மத்தை வச்சு நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா பீக்கங்காய் பஜ்ஜி வந்து ரெடி ஆயிரும். ஸோ அப்பப்போ ஓப்பன் பண்ணி விட்டு இந்த மாதிரி கிளறி விடணும். எல்லார் வீட்லேயுமே வந்து ஏதோ ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி இருக்கும். ஸோ அம்மா செஞ்சுருப்பாங்க, பாட்டி செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதையும் நம்ம வந்து வீக்லி ஒரு நாள் நம்மளும் ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பீக்கங்காய் பஜ்ஜி. ஸோ இது வந்து அம்மா வந்து அடிக்கடி செய்வாங்க. தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா சுட சுட வந்து நம்ம தோசையோடு தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மார்னிங் டைம்லேயே வந்து ஏதோ ஒரு வெஜிடபிள் சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து ஃபைனாக சாப் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா போதும். கிட்ஸுக்குமே வந்து நம்ம இட்லி தோசைக்கெலாம் வந்து இதை வந்து தொட்டு ஊட்டி விடலாம். சப்பாத்திக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில நாள் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் இந்த பீக்கங்காய் பஜ்ஜியும் செய்வோம். எப்படி நம்ம வெறும் தக்காளி பஜ்ஜி சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குமோ அதே அளவுக்கு இதுவும் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும்.
எப்போவுமே எங்கள் தங்கச்சி வந்து ஊருக்கெலாம் வந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. ஸோ கூட கிட்ஸை வந்து பார்த்துப்பாங்க, மேனேஜ் பண்ணுவாங்க, வீடியோஸ் எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏதாவது வந்து கண்டென்ட் யோசிச்சுட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் அவங்க கூட எல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது. ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுட்டு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிட்டாங்க. வியானாக்கு வந்து நந்தினி வந்து ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ஊட்டி விட பார்த்தாங்க. வியானாவை சாப்பிட வைக்கிறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து கஷ்டமான டாஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்குடி ஜூஸ் தான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் ப்ராடக்ட்னு சொல்லுவேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக வந்து மற்ற ஜூஸரை விட இந்த சாத்துக்குடி ஹேண்ட் ப்ரெஸ் பண்ணுறது டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். போட்டு வச்சாலுமே வந்து கசப்பு வந்து டக்குன்னு வராது. அதனால் வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து சாத்துக்குடி ஜூஸ்லாம் போட்டு கொடுக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றது தான் வந்து உடம்புக்கு வந்து ஹெல்தி. பட் இந்த மாதிரி சாத்துக்குடி இதெல்லாம் வந்து ஃப்ரூட்டாக எடுத்துக்க மாட்டோமோ, ஸோ அதை வந்து நம்ம ஜூஸாக வந்து போட்டு கொடுக்கலாம். அப்படியும் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோன்னா எந்த ஜூஸ் போட்டாலும் கொஞ்சம் கூட சுகர் ஆட் பண்ணாமல் குடித்தா தான் வந்து ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஆளுக்கு ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் ஹால்லேயே உட்காந்து பேசிகிட்டே வந்து எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, இந்த கிளைமேட்டுக்கு வந்து சூடாக வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தக்காளி சாதம் தான் வந்து செய்யலான்ட்டு தக்காளி சாதம், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் டிக்கா கிரேவி, அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தா, இதான் வந்து இன்றைக்கி மெனு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஆளுக்கு ஒன்று பேசிகிட்டே வந்து அப்படியே கட் பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டாலே வந்து சித்தி வீட்டுக்கு போகிறது, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறது பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். எப்படா லீவ் விடுவாங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ லீவ் விடுவாங்க, அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து லைஃபே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ சிஸ்டர்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து ஒரு ஹாலிடே ஃபீல் வந்து வந்துருச்சு. எல்லாத்துக்கூடயும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லாம் ஒன்றா சமைச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் எத்தனை பேர்த்துக்கு இந்த மெமரிஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அம்மாவும் வந்து ஊர்லேருந்து வந்துட்டுருக்காங்க. அவங்களும் வந்து லஞ்சுக்கு எங்கள் கூட ஜாயின் பண்ணிடுவாங்க. எல்லாமே கட் பண்ணி முடிச்சுட்டு cooking கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடப்பிரதம் பாயாசம் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாதத்துக்கு வந்து எல்லாம் வதக்கி விட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் வந்து பன்னீர் டிக்காக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரெகுலராக மெனு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து ஏதாவது ஒரு ரைஸு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குழம்போ இல்லை பருப்பு சாம்பார் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், காய், அப்புறம் வந்து ரசம், தயிர், இதுதான் வந்து ரெகுலர் மெனுவாக இருக்கும். ஏன்னா மாமா வந்து வெரைட்டி ரைஸ் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் ரெகுலராகவே வந்து ரசம் இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியது இருக்கும். பட் இந்த மாதிரி யாரோ ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அப்போ குயிக்காக செய்கிற மாதிரி ஏதாவது ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சுருவோம். ஸோ மொதல் நாள் வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டே இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து பண்ணிகிட்ருந்தேன்.
பன்னீர் டிக்கா பண்ணுறதுக்கு வந்து நல்லா திக் கர்டு வந்து ஒரு கப் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது கூடவே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு வந்து கலருக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து கசூரி மேத்தி, மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேம் இதை நீங்கள் வந்து சிக்கனுக்கும் ட்ரை பண்ணலாம். இந்த மசாலா வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். தந்தூரி சிக்கன் இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதே ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் இதில் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 5 to 10 minutes அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸும் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பன்னீர் டிக்கா மேரினேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். ஆனியன் ரைத்தாக்கு வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ண பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கறி லீஃபு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை வந்து கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா அந்த தயிர் வெங்காயம் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து மாதுளம்பழமும் ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கர்டு ஆட் பண்ணி சால்ட் வேணுங்கிற அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஆனியன் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. நந்தினி வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணாங்க. ஜெயசுதா வந்து பன்னீர் டிக்காவுக்கு வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாயாசமும் வந்து சைடில் ரெடி ஆயிடுச்சு. ரைத்தா வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதை சாப்பிட்டுட்டு வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். லஞ்ச் ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சோடனே வந்து டயர்டாகிட்டோம். சரி சூடாக வந்து பாயசம் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடப்பிரதம் பாயசம் தான் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அதை கப்பில் ஊற்றிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து குடிச்சிட்டோம். ஏன்னா அம்மா வந்ததுக்கப்புறம் லஞ்ச் வந்து எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அடப்பிரதம் பாயசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கோதுமை பாயாசம் இதெல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வெல்லம் போட்டு பண்ணுறதுனால டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உட்காந்து பேசிகிட்டே எல்லாம் வந்து பாயசம் குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ரைஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றிட்டு பன்னீர் டிக்கா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் கிரில் பேனில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தந்தூரி டேஸ்ட்டில் இருக்கும். இல்லை அப்படின்னா மொத்தமாக அப்படியே போட்டு சாட்டே பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு செமி கிரேவி மாதிரி கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். இதுவுமே வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வந்து சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக vlogலலாம் பார்த்தீங்கன்னா நானே ட்ரைபாட் செட் பண்ணி அப்படி தான் வந்து வீடியோ எடுப்பேன். பட் இன்றைக்கி vlog வந்து சிஸ்டர்ஸ்லாம் மாற்றி மாற்றி எடுத்தாங்க அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்ட பேசிகிட்டே எடுத்திருந்தனால சிரிச்சிட்டு பேசிட்டு அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். இல்லைனா வந்து ட்ரைபாட் வச்சுட்டு நம்ம அமைதியாக வந்து நம்ம ஒர்க்கை மட்டும் வந்து பார்த்துட்ருப்போம். யாராவது எடுக்கிறாங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா மாமா இருந்தாங்கன்னா லஞ்சுக்கு மாற்றி விடுவாங்க. இல்லைனா வந்து லஞ்ச் வந்து அந்த டைமுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்ருவேன். ஸோ இன்றைக்கி லஞ்ச் மெனு இதுதான். ஸோ பேக் பண்ணி ஹஸ்பண்ட்க்கும் வந்து லஞ்ச் கொடுத்து விட்டாச்சு. ரீல்ஸ் எல்லாம் கூட நான் வந்து அப்பப்போ அன்னன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அம்மாவும் வந்துட்டாங்க லஞ்ச் டைம் கரெக்டாக.
பன்னீர் டிக்கா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டே லஞ்ச் சாப்பிட்றதே வந்து அது ஒரு தனி ஃபீல் தான். வியானாக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க கூடயே தான் இருந்துட்டு அவங்க கூடயே வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாலே உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாருமே ஊருக்கு போகிறதுக்கே வந்து விடலை. ஸோ எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். சாதம் வந்து ஃபிஷ் கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வால் ஹேங்கிங் ஃபிஷ் டேங்க் வந்து வாங்கியிருந்தேன். இது இங்கே வந்து ஈரோட்லேயே வந்து எஃப்எஃப் அக்வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேஜ் வேணால் நான் கீழே கொடுக்குறேன், இன்ஸ்டா பேஜ், அவங்க காண்டாக்ட் நம்பரு. ஸோ அவங்கக்கிட்ட தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வீட்டுக்கே வந்து எல்லாமே வந்து செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை வீடியோவில் பார்க்க உங்களுக்கு பெருசாக தெரியுது, நல்லா சைஸும் பெருசாக இருந்துச்சு. ஸோ கீழே வந்து ஆரஞ்சு கலர் ஸ்டோன்ஸ் போட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணியாச்சு. நம்ம ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து கிளாஸ் கிடையாது, ஸோ உடஞ்சிரும் அப்படிலாம் பயப்பட வேண்டியதில்லை. ஃபைட்டர் ஃபிஷ் வந்து நம்ம ஒன்று மட்டும்தான் விடுவோம். ஸோ அதை ஒன்று மட்டும் இதில் விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே கிளிப் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ப்ளக் கனெக்ஷன் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மோட்டர் அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ஸோ கிட்ஸுக்கும் வந்து நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து நல்லா ஒரு டெக்கர் பீஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதிலே வந்து கொஞ்சமாக மணி பிளான்ட் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி மணி பிளான்ட்டையும் வந்து அதில் போட்டேன். பிளான்ட்டும் வந்து க்ரோ ஆகும், நல்லா க்ரீனிஷாக பார்க்குறதுக்கும் வந்து நல்லா ஒரு டெக்கர் பீஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஒரு டெக்கர் பீஸ் மாதிரி இருந்துச்சு. நல்லா மைண்டுக்கே வந்து நல்லா ஒரு காமாக ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு பார்க்கும்போது. இந்த ஃபிஷ் டேங்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நைட் ஹஸ்பண்ட் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வந்து டின்னருக்கு வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் ரூம் தான் வந்து போயிருந்தோம். இது பெருந்துறை ரோட்டில் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா. One of the favourite spot அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எங்கள் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எந்தெந்த இத்தாலியன் ஃபுட்டு எந்தெந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லோரும் ஒன்றா வந்து போயிட்டு நல்லா ஜாலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். இங்கே போனால் நான் மெயினாக ட்ரை பண்ணுற ஐட்டம்ஸ் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா, அதுக்கப்புறம் வந்து இவங்களோட பீஸா, இது எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அத்தை மாமா வந்து கால் பண்ணியிருந்தாங்க, வியானா அவங்கக்கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes wait பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. வியானா அதுவும் வந்து நல்லா ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசிட்டு ஃபுட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெளியே வந்துட்டாலே வந்து வியானாக்கு வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகிடும். எப்படா வெளியே கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. டாடி காரில் போகலாம் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அடிக்கடி.
எனக்கு பிடிச்ச ஃபுட்லேயே வந்து ஒன் ஆஃப் the favourite அப்படின்னு சொன்னால் சாண்ட்விச் வந்து ரொம்ப பிடிக்கும். பன்னீர் டிக்கா சாண்ட்விச் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்களோட பேஸ் வந்து நல்லா தின் க்ரஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து veg and non veg options இருக்குது. நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து வெஜ்ஜு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பன்னீர் பீட்சா, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, இது எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து one of the favourite. So spice இல்லாமல் அவங்களுக்கு சொல்லிவிட்டு ஸ்பைஸோடு எங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக டெசர்ட்டுக்கு ஒரு டார்க் சாக்லேட்டும் அங்கேயே வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். யூஸ்வலாக இருக்க ரொட்டீனை விட நம்ம யாராவது வந்துட்டால் நமக்கும் வந்து ஒரு ஹாப்பி ஆகிடும். அவங்க கூட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட்டாக குக் பண்ணுறது, வெளியே போகிறது, அந்த மாதிரி நமக்கும் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையிலேருந்து எங்களோட டே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த vlog உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.